உங்க
கடைசியில் வந்து என் மூஞ்சியை மறைச்சிருங்க எல்லாரும். இல்லை என் மூ
என் மைக்கு மைக் டவுன் மைக்.
சார், உங்க கட்சி ஆட்கள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்காங்களே சார், போலீஸ்காரங்க அடிச்சிருக்காங்க.
போலீஸ் இல்லை சார், அவர் பேர் நம்ம ஏசி மோகன்ராஜுங்க தாக்கியிருக்காரு. இப்போ என்ன அதனால் என்ன? நான் என்ன கேட்குறேன், தாக்கத்தான் செய்வாங்க. இந்த அம்மா சொல்லி தானே, ஜெயலலிதா சொல்லி தானே இது வரைக்கும் அவங்களா செய்யணும்னா செய்கிறாங்க. ஜெயலலிதா சொல்லி தானே இவ்வளோ நடக்குது. பாருங்க நாளையிலேருந்து என்ன வேடிக்கை நடக்குதுன்னு. அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறங்கிறத பொறுத்து இருந்து தான் இந்த வேடிக்கை தெரியும். ஏன் ஆத்திரப்படலை?
மைக் டவுன் பண்ணுப்பா.
நான் ஆத்திரப்படலை.
சார் உங்க சார் சார் உங்க போராட்டத்தை மக்கள் டிவி
நீங்கள் தான் சொல்லணும் வெற்றியா தோல்வியா. நான் என்னைய கேட்டீங்கன்னா வெற்றின்னு தான் சொல்ல முடியும்.
சார் இந்த போராட்டம்
போராட்டம் எந்த மாதிரியாக தேமுதிக?
அது போக போக தானே சார் தெரியும். எந்த மாதிரிலாம் எல்லாத்தையுமே சார் ஒரு வியூகம் அமைக்கிற வந்து எதையுமே முன்கூட்டியே சொல்ல மாட்டான் சார்.
சார் இந்த அடக்குமுறைகள் உங்க போராட்டத்தை தவிர்க்குமா?
சார் நான் எது எது எப்படி தவிர்க்குமா தவிர்க்கலையாங்கிறது பொறுத்திருந்து பாருங்களேன். ஏன் நீங்கள் கேட்குறீங்க இப்படி?
இல்ல உங்களை கைது செய்யப்பட்ட போது போலீஸ் வந்து வன்மையா நடந்துட்டாங்களா இல்ல ஓரளவுக்கு நாகரிகமா நடந்துட்டாங்களா?
அது என்னைய பொறுத்த மட்டும் அப்போ அண்ணனை விடலை. அதே மாதிரி அதெல்லாம் எனக்கு கோவம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இவிகேசன் இளங்கோனை வந்தார். அவரை சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா சார் இப்போ ஏசி சொல்கிறார் ஒருத்தர், அவர் பேர் மோகன்ராஜா, நம்ம ஏசி மோகன்ராஜ். அவர் சொல்கிறாரா கையை என்ன கையை வச்சிருவேன் பார்த்துக்க, அப்படி கையை வச்சிட முடியுமா அப்படிங்கிறாரு. அவர் ரொம்ப கேஷுவலாக சிரிச்சிட்டு போனதுனால ஈவிகேஎஸ் இளங்கோனால சிரிச்சிட்டு அவரோடு வந்துட்டார். இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அனைவரும் அந்த அம்மா கெட்ட நேரம் பிடிச்சிக்கிச்சுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா அதாவது ஜெயலலிதா கெட்ட நேரம் வந்துருச்சு. அதனால தான் அதனால தான் இந்த மாதிரி பண்ணுது. ஏன்னா எல்லா அதாவது கட்சிகள் வெவ்வேறு, எந்த எல்லாருடைய நோக்கமும் எண்ணங்களும் ஒன்று தான். நான் மாத்திரம் மறந்துடக்கூடாது. அந்த அம்மா கெட்ட நேரம் இதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்னையிலேருந்துன்னு வச்சுக்கிற வேண்டிய அதாவது அதை புரிஞ்சுக்கோ
சார் மதுவுக்கு எதிரான உங்க போராட்டத்துக்கு அடுத்த கட்டம் என்ன சார்?
சார். சார் எல்லாத்தையும் தான் வியூகத்தை பற்றி எப்படி சார் சொல்ல முடியும்? ஏதோ அதான் அது எப்படி சொல்ல முடியும்னா சொல்லிட்டேன்.
இல்ல உங்க போராட்டத்துக்கு அடுத்த கட்டம் என்ன?
நீங்கள் மதுக்கு ஏற்ற மாதிரி எதுக்கா நீங்கள் என்ன போலீஸ் ஆளா?
ஏன்னா உங்க போராட்டத்தை அவர் இல்ல சார் உங்க.
இல்லை போலீஸ் ஆளா? இல்லை இல்லை அப்போ விட்டுருங்க, அப்போ விட்டுருங்க.